Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிழலாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிழலாய். செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செப்பண்ணமென் மூலை செவ்வாய் சிறு மருங்குல் நாப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். ஊக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாழனை இப்போதே எம்மை நீ ராட்டேலோரம் பாவாய். ஆய்.
சாய் டிவி நேயர்கள் அனைவருக்கும் மார்கழி மாத இனிய காலை வணக்கங்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைய பாசுரம் 20வது பாசுரம். ஆண்டாள் நப்பின்னை பிராட்டிய மூன்றாவது நாளாக இன்றைக்கு பிரார்த்திக்க போறா. கோதையோட இந்த பாவை நோன்பு பயணம் இதுவரைக்கும் அதுல என்ன நடந்திருக்குன்னு சுருக்கமாக பார்க்கலாம். வேயர்குல பெண்ணான ஆண்டாள் தன்னை ஒரு ஆயர்குல இடைச்சியாக பாவித்து, ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் எனக்கு ஆயர்பாடி, என் தோழிகள் எல்லாம் ஆயர்குல மங்கையர், வடபத்திர சாயி என்னுடைய கண்ணன்னு மார்கழி மாசம் பாவை நோன்பு நோக்கறா. முதல் பாசுரத்துல தன் தோழிகள் கிட்ட நீராட போகலாம் வாங்கோ, பாவை நோன்பு நோக்கலாம், இந்த நோன்பு நோத்தோம்னா நாராயணனே நமக்கு பறை தருவான்னு கூப்பிடுறா. இரண்டாவது பாசுரத்துல நோம்போட விதிமுறைகள், இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது. மூன்றாவது பாசுரம், இந்த நோன்பு நோத்தா லோகமே க்ஷேமமாக இருக்க போறது, மழை பெய்ய போறது, பயிர் விளைச்சல் அமோகமாக இருக்க போறது, பசுக்கள் எல்லாம் வள்ளல் தன்மையோட பால் சுரக்க போறது, நீங்காத நிறை செல்வம் கிடைக்க போறதுன்னு சொல்றா.
அடுத்து 4வது பாசுரத்துல மழையையும் கண்ணனையும் ஒப்பிட்டு ஒரு அற்புதமான வர்ணனை. இந்த நோன்பு நோத்தா விசேஷமாக என்ன கிடைக்கும்? போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இதுவரைக்கும் செய்த பாவங்கள், இனிமேல் செய்ய போகும் பாவங்கள், தெரிந்தோ தெரியாமலோ அத்தனையும் தீயினில் தூசாகும்னு சொல்லிட்டு 10 பெண் பிள்ளைகளை 6 முதல் 15வது பாசுரம் வரை எழுப்பறா. 10 தோழிகள். ஒவ்வொரு பெண் பிள்ளையும் ஒவ்வொரு விதமான குணாதிசயம் கொண்டவள். 6வது பாசுரத்துல பிள்ளாய்னு பகவத் கைங்கரியத்துல இப்பதான் காலடி எடுத்து வைத்த ஒரு பெண். தேசமுடையாய், கோதுகலமுடையாய், உறக்கத்தையே தன்னுடைய கலையாக கொண்ட ஒரு பெண். குற்றமொன்றும் இல்லாத கோவலர் பொற்கொடி, நற்செல்வன் தங்காய், அழகான கண்களை உடையவள், போதரி கண்ணினாய், நாணாதாய் நாவுடையாய், எல்லே இளங்கிளியே. 10 பெண் பிள்ளைகளை எழுப்பி எல்லாரும் சேர்ந்து ஆயர்பாடி வந்தாச்சு. ஆயர்பாடியில நந்தகோபரோட அரண்மனை வாசல்ல நின்னுண்டு வாயில் காப்பாளன் கோயில் காப்பாளன் 2 பேர்கிட்டையும் அனுமதி பெற்று உள்ள போனா உள்ள யார் இருப்பா? நந்தகோபர், யசோதை, கண்ணன், பலராமர், இவ 4 பேரும் இருப்பா. 4 பேர்கிட்ட அனுமதி வாங்கினா கண்ணன் கிட்ட போய் சேர்ந்துடலாம்னு யோசிக்கிறா. உள்ள போய் பார்த்தா கண்ணன் உறங்குவதோ நப்பின்னை பிராட்டியோடு. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய்னு பிரார்த்திச்சா. நப்பின்னை பிராட்டியும் வரல, கண்ணனும் வரல. அடுத்ததாக மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எங்களுக்காக கொஞ்சம் கொடுக்க கூடாதான்னு கேட்கிறா. கொடுக்கலைனா உன் ஸ்வபாவமும் அன்று ஸ்வரூபமும் அன்று, தத்துவம் அன்று தகவும் அன்றுன்னு நேற்றைய பாசுரத்துல சொன்னா. இன்றைய பாசுரத்துல நப்பின்னை பிராட்டி கிட்ட எப்படி பிரார்த்திக்க போறா? கண்ணனும் நப்பின்னை பிராட்டியும் கதவை திறந்தாளா, அனுகிரகம் பண்ணினாளாங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பாசுரத்தை வாசிக்க கத்துக்கலாம்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய், கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய், செப்பமுடையாய் திரள் உடையாய், செப்பமுடையாய் திரள் உடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல். நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை. உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை. இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல். நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை. இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய்.
10 பெண் பிள்ளைகளை ஆண்டாள் எழுப்பும் போது அவளோட ஆத்துக்குள்ள போகல, வெளியில இருந்துதான் ஏந்து வாங்கோ, நீராடலாம், நோன்பு நோக்கலாம்னு கூப்பிட்டா. இப்போ நந்தகோபரோட ஆத்துக்குள்ள வந்தாச்சு. ஆத்துக்குள்ளேந்து கிருஷ்ணரும் நப்பின்னையும் உறங்கின்னு இருக்கா. நப்பின்னை பிராட்டி மூலமாகத்தான் கிருஷ்ணரை அடைய முடியும்னு 18, 19, 20 இந்த 3 பாசுரங்கள்லையும் நப்பின்னை பிராட்டி கிட்ட பிரார்த்திக்கிறான். 18ஆம் பாசுரத்துல குழந்தைகளான ஆயர் சிறுமியர் நாங்க வந்திருக்கோம், வாச கதவை திறக்க கூடாதான்னு கேக்குறா. 19வது பாசுரத்துல அழகான கண்களை உடையவள், தயை கொண்டவள் நீ, உன் தயை மூலமாக கதவை வந்து திறக்க கூடாதா, கிருஷ்ணரை எங்களுக்கு கொடுக்க கூடாதான்னு கேக்குறான். இன்றைய பாசுரத்துல நப்பின்னை பிராட்டி கிட்ட எந்த மாதிரி பிரார்த்திக்கிறான்னு பார்க்கலாம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய். கண்ணனை பத்தி சொல்றான். 33 அப்படிங்கிறது 33 தேவர்கள். இந்த இடத்துல 33 கோடி தேவர்கள். இந்த 33 யாருன்னு பார்க்கலாம். 11 ருத்ரர்கள், 12 ஆதித்யர்கள், 2 அஸ்வின் குமாரர்கள், 8 வசுக்கள். இவாள்லாம் சேர்ந்து 33 தேவர்கள். ஒவ்வொரு தேவர்களுக்கும் கோட்டி பணியாளர்கள் பரம்பரையாக, அதனால 33 கோடி தேவர்கள்னு சொல்லுவோம். 33 அமரர்க்கு, அமரர்னா இறப்பே இல்லாதவர்கள். அமிர்தம் உண்டதுனால இவாளுக்கு இறப்பே கிடையாது. 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய். இந்த 33 கோடி தேவர்களுக்கு நடுக்கம் ஏற்பட்டால், இவாளுக்கோ இறப்பு கிடையாது. அப்ப நடுக்கம் எதுக்குன்னா பதவி போயிடுமோங்கிற பயம். பதவி போயிடுமோங்கிற பயத்துல நடுங்கினா பெருமாள் கவலைப்படாதீங்கோ, நான் முன் நின்று காப்பாத்துறேன்னு சொல்லுவாராம். அதுதான் 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. கப்பம்ங்கிறது நடுக்கம், கலியேனா வலிமை உடையவனே. துயில் எழாய், நீ ஏந்து வரக்கூடாதா? இதுக்கு இன்னொரு வியாக்கியானமும் சொல்லுவா. 33 அமரருக்கு முன் சென்று, அவளுக்கு ஒரு கஷ்டம்னு வரப்போறதுன்னு தெரிஞ்சாலே அந்த கஷ்டத்தை அவ சந்திக்கிறதுக்கு முன்னாடியே, அவளுக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு போய் அவளை காப்பாற்றுவாராம் பெருமாள். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய். முதல்ல தேவர்களை ரட்சிப்பவர் நீங்க. இப்ப அடுத்ததாக என்ன வர்ணனைன்னு பார்ப்போம். செப்பமுடையாய், செம்மையும் நேர்மையும் கொண்டவனே. பெருமாளோட விசேஷம் என்னன்னா அவாவாளுக்கு ஏத்தா மாதிரி பெருமாள் காட்சி கொடுப்பாராம். பிரம்மதேவர் ஆராதனம் பண்ணினா அவருக்கு ஒரு மாதிரி, முனிவர்கள் ஆராதனம் பண்ணினா அவளுக்கு ஒரு மாதிரி, மகான்கள் ஆராதனம் பண்ணினா அவளுக்கு வேற மாதிரி, சாதாரண மனிதர்களான நம்ம ஆராதனம் பண்ணினா நமக்கு அது மாதிரி. ஏன்னா அவாவாளுக்கு ஏத்தா மாதிரி பெருமாள் இருந்தாதானே எப்படியாவது நம்ம பெருமாளை அடைஞ்சுடலாம் அப்படிங்கிற அந்த பிரயத்தனம் பண்ணுவோம். பிரம்மதேவருக்கு இருக்கிற மாதிரியே நம்ம கிட்டையும் இருந்தா நமக்கு என்ன தோணும், எவ்வளவு முயற்சி பண்ணாலும் பெருமாளை அடையவே முடியாது அப்படிங்கிற அந்த எண்ணம் வருமே. அதனால செம்மையாக நேர்மையாக இருப்பவர் அந்தந்த பக்தனுக்கு ஏத்தா மாதிரி பெருமாள் இருப்பாராம். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய். செற்றார்க்கு பகைவர்களுக்கு, பகைவர்னா வேதத்துக்கு முரணாக வாழ்பவர்கள், பிரதிகூலர்கள், பக்தர்களுக்கு தடையாக இருப்பவர்கள், தீய எண்ணங்களை கொண்டவர்கள், தீய செயல்களை புரிபவர்கள், இது மாதிரி இருக்கிறவாளுக்கு வெப்பம் கொடுக்கும் நெருப்பாக இருக்கும் விமலா. விமலான எந்த விதமான குற்றமும் இல்லாதவன். பெருமாள் அனுகிரகம் பண்ணும் போது பாரபட்சமே பார்க்க மாட்டாராம். கஜேந்திரனும் யானை, குவலய பீட்டமும் யானை. கஜேந்திரனுக்கு மோட்சம், குவலய பீட்ட யானைக்கு வதம். அதே மாதிரி கருடன் பெருமாளோட வாகனம் பகாசுரனை பிளந்து எடுத்தார். அந்த இடத்துல பாரபட்சம்ங்கிறது நீ அனுகூலரா பிரதிகூலரா, உன்னுடைய பக்தி தூய்மையானதா இல்ல தீய எண்ணத்தோட நீ இருக்கியா அப்படிங்கிற அந்த பாகுபாடு மட்டும்தான். அதுவும் சரணாகதி அடைஞ்சோன்னா அது கூட பெருமாள் பார்க்க மாட்டாரா, அதை நம்ம சுவாபதேசத்துல பார்க்கலாம். அடுத்தது நப்பின்னை பிராட்டிய பத்தி சொல்றா. செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல், செப்பு குடம் போன்ற முலை மார்பகங்களை உடையவளே. அந்த காலத்துல பொக்கிஷங்களை போட்டு வைக்கிறதுக்கு செப்பு குடம் தான் பயன்படுத்துவாளாம். அந்த செப்பு குடத்தை திருப்பினா அது எப்படி இருக்குமோ அது மாதிரியான மென்மையான முலை மார்பகங்களை கொண்ட நப்பின்னையே. செவ்வாய் சிறுமருங்குல், சிவந்த உதடுகள், சாயம் பூசாமலேயே நப்பின்னை பிராட்டியோட உதடு சிவந்த நிறத்துல இருக்குமாம். சிறுமருங்குள், கொடி போன்ற இடையை உடையவளே. அந்த ஆயர்குல பெண்ணை எழுப்பும் போது பார்த்தோம், பொற்கொடியே புனமையிலே அப்படின்னு. அதே மாதிரி நப்பின்னை பிராட்டியை இங்க சொல்றா, செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள். மென்மையான முலைங்கிறது இங்க பிராட்டியோட தயையையும் குறிக்கிறது. பஞ்சு போன்ற இதயத்தை கொண்டவள், அதனால பெருமாள் கிட்ட நம்மள சுலபமாக விட்டுருவாளாம் தாயார். நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். நப்பின்னை பிராட்டியே நங்கையே, அதாவது பகவானுக்கு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுபவளே. பகவத் கைங்கரியம் பண்ணும் பெண்களை நங்கைனும் பகவத் கைங்கரியம் பண்ணும் ஆண்களை நம்பினும் சொல்வா. பெருமாளுக்கு பிராட்டி என்ன பண்ணிட்டு இருப்பா? பாத சேவனம் பண்ணிட்டு இருப்பா. பெருமாளோட கால்களுக்கு சேவை பண்ணிட்டு இருப்பா. நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். நப்பின்னை பிராட்டியும் அந்த மகாலட்சுமியோட ஐஸ்வர்யமும் அனுகிரகமும் பொறுமையும் அழகும் கொண்டவள். நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய், திருமகளாக விளங்கும் நப்பின்னை பிராட்டியே, இங்க ஏந்து வந்து எங்களுக்கு ஒரு உபாயம் பண்ணணும். அந்த உபாயத்தையும் சொல்றேன் கேளுங்கோ. உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை. உக்கம்ங்கிறது விசிறி, தட்டொளிங்கிறது கண்ணாடி. பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றதுக்கு பயன்படுத்துவது விசிறி. ஷோடசோபசாரத்துல கண்ணாடிய பயன்படுத்துவா. அதனால கைங்கரியம் பண்றதுக்கு விசிறியும் ஷோடசோபசாரத்துக்கு கண்ணாடியும் நீயே கொடுத்து உன் மணாளனையும் எங்களுக்கு கொடு. கண்ணனோ உன் கூடவே தான் இருக்கான். அதனால கண்ணனை எங்க கிட்ட கொடுக்கறது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். கண்ணன் கூடவே உக்கமும் தட்டொளியும் தந்து நீ உன் மணாளனை, உக்கமும் தந்து தட்டொளியும் தந்து மணாளனும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். நீராடிட்டு பாவை நோம்பு நோத்து சிறுமியரான நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம். அந்த நோம்புக்கான பலனை நீ எங்களுக்கு கொடுக்கணும். இந்த இடத்துல உக்கமும் தட்டொழியுங்கிறதுக்கு இன்னொரு வியாக்கியானமும் சொல்லுவா. பொதுவாக கல்யாணங்கள்ல மாப்பிள்ளைக்கு காமிப்பா விசிறியும் கண்ணாடியும். அதனால கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நாங்கெல்லாம் வந்திருக்கோம். அந்த கல்யாணத்துக்கு தேவையான விசிறி கண்ணாடி அதையும் நீயே உன் அனுகிரகத்தால எங்களுக்கு கொடுத்துடுன்னு ஆண்டாள் நப்பின்னை பிராட்டிட்ட இந்த 20வது பாசுரத்துல பிரார்த்திச்சு கேட்கிறான். 17, 18, 19, 20 இந்த 4 பாசுரங்களுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. 17வது பாசுரம் அம்பரமே தண்ணீரே, இது அகாரத்துல ஆரம்பிக்கிறது. 18வது பாசுரம் உகாரம், அதாவது உந்து மதக்களிற்று. இன்றைய பாசுரம் 33 அமரர்க்கு முன் சென்று மகாரத்துல தொடங்குறது. ஆ உ இம், அதாவது பிரணவாகார மந்திரம். அந்த பிரணவத்தோட சாரமாக அதோட விபக்தியாக இருக்கிறது நடு பாசுரமான குத்து விளக்கெரிய 19வது பாசுரம். இன்றைய பாசுரத்தோட சுவாபதேச அர்த்தம் பார்த்தோம்னா இதுலயும் நப்பின்னை பிராட்டியை எழுப்புறா. நப்பின்னை மூலமாகத்தான் கண்ணன் கிட்ட போக முடியும், பிராட்டி மூலமாகத்தான் பெருமாளை அடைய முடியும். பிராட்டியின் புருஷகாரம், ஸ்ரத்தையான பக்தி செலுத்தினா பெருமாள் கிட்ட தாயார் கண்டிப்பாக அனுகிரகம் வாங்கி கொடுப்பா. அதுதான் வைஷ்ணவ சம்பிரதாயத்துல புருஷகாரம்னு சொல்லுவா. இது முதல் சுவாபதேச அர்த்தம். உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை. உக்கம்ங்கிறது விசிறி, பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணும் ஒரு பொருள். தட்டொளிங்கிறது கண்ணாடி. கண்ணாடி ஷோடசோபசாரத்துல பயன்படுத்தப்படும் ஒரு வஸ்து. இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல மங்களம் பாடும்போது பெருமாளுக்கு கண்ணாடி காமிப்பா. பெருமாளுக்கு கைங்கரியமும் முக்கியம், உபசாரமும் முக்கியம் அப்படிங்கிறது இரண்டாவது சுவாபதேச அர்த்தம். இதுல பெருமாளை சொல்லும் போது விமலான்னு சொல்றா. இதற்கு தொடர்பாக 4 வார்த்தைகள் பார்க்கலாம். அமலன், விமலன், நிமலன், நிர்மலன். அமலன் அப்படின்னா நம்மளோட பாவங்களை போக்குபவன். விமலன்னா எந்த விதமான தோஷமும் இல்லாதவன். நிமலன்னா எதிரிகள், பகைவர்கள், பிரதிகூலர்களுக்கு நெருப்பாக இருப்பவன். நிர்மலன் அப்படின்னா சரணாகதி பண்ணும் பக்தர்களிடத்துல எந்த விதமான தோஷத்தையும் பார்க்காதவன். அதுவும் பெருமாள் பிராட்டி திவ்ய தம்பதி ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போடுவாளாம், சரணாகதி பண்ண அந்த பக்தனுக்கு யாரு அனுகிரகம் பண்றதுன்னு. அது மூன்றாவது சுவாபதேச அர்த்தம். துவாபர யுகத்துல மகாவிஷ்ணுவோட அவதாரமாக வந்த கிருஷ்ணர் உபதேசம் பண்ணினது பகவத்கீதை.
அவதாரம் முடிஞ்சு வைகுண்டம் போன போது அவருக்கு ஒரு திருப்தி, இந்த பூமியில இருக்கிறவா அத்தனை பேருக்கும் நல்லபடி வாழறதுக்கு ஏதோ ஒரு வழி வகுத்து கொடுத்திருக்கோம்னு. ஆனா துவாபர யுகம் முடிஞ்சு கலியுகம் வருது, அதர்மம் ஓங்கி நிக்கிறது. இத பார்த்த உடனே மகாவிஷ்ணு வருத்தப்பட்டாராம். பகவத்கீதை சொல்லிட்டு வந்தேன், 4 மார்க்கங்களும் வகுத்து கொடுத்துட்டு வந்தேன், ஆனா யாரும் எதையும் பின்பற்றுற மாதிரி தெரியலையேன்னு மகாலட்சுமி கிட்ட வருத்தப்பட்டாராம். அப்ப மகாலட்சுமி சொன்னாலாம், நீங்க இத ஒரு புருஷராக சொல்லியிருக்கே, இது ஸ்திரீயாக சொன்னாதான் மனுஷாளுக்கு போய் சேரும். அந்த ஸ்திரீ பாவம்ங்கிறது அவ்வளவு விசேஷமானது. அப்ப பெருமாள் கேட்டாராம், நீ போய் சொல்லிட்டு வரையா பகவத்கீதையோட சாரத்தைன்னு கேட்ட போது, திரேத யுகத்துல ராமரோட மனைவியாக சீதையாக வந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும்னு மகாலட்சுமி மறுத்துடுறா. அப்போ பூமாதேவி நான் போய் சொல்லிட்டு வரேன்னு அவதாரம் பண்ணி ஆண்டாளாக வந்து பகவத்கீதையோட சாரமாக பகவதி கீதை தான் இந்த திருப்பாவை. ஒவ்வொரு பாசுரத்துக்கும் அன்வயமாக பகவத்கீதையில என்ன ஸ்லோகம் இருக்குன்னு பார்த்துட்டு வரோம். நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு, அன்வயமாக பார்க்க போனா ஒரு உதாரணம் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய பாசுரத்துக்கு அன்வயமாக எந்த ஸ்லோகம் இருக்குன்னு பார்க்கலாம். 7வது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகம் முதல் ஸ்லோகம்.
श्रीभगवानुवाच मय्यासक्तमनाः पार्थ योगं युञ्जन्मदाश्रयः असंशयं समग्रं मां यथा ज्ञास्यसि तच्छृणु।
இந்த பாசுரத்துல 33 கோடி தேவர்களுக்கு முன் வந்து பெருமாள் நம்மளை எப்படி காப்பாத்துவார்னு பாக்குறோம். அதே மாதிரி நம்ம பிரதிகூலர்களாக இருந்தா எப்படி வெப்பமாக இருக்க அதையும் ஆண்டாள் எடுத்து சொல்றா. அனுகூலர்களாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பகவானோட அனுகிரகம் பெறறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுதான் கிருஷ்ண பரமாத்மா இந்த ஸ்லோகத்துல எடுத்து சொல்றார். அர்ஜுனன் கிட்ட சொல்றார், அர்ஜுனா, எவன் ஒருவன் பக்தி யோகம் மூலமாக ஐகாக்கிரதையோட, அதாவது single pointed concentration, single pointed devotion, அதன் மூலமாக என்கிட்ட சரணடையறானோ அவளுக்கு தான் பிரம்மம்னா என்ன அப்படிங்கிற அந்த புரிதல் வரும். அந்த புரிதல் வந்தாலே என்னோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்ற. முழுமையான சரணாகதி பண்ணினா எந்த விதமான சந்தேகமும் நம்ம வாழ்க்கையில இருக்காது. அததான் ஆண்டாள் தொடங்கும் போதே 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே, எங்களை காப்பாத்துறதுக்காக நீ கண்டிப்பாக வருவாய் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குங்கிறத வலியுறுத்துறான். இந்த விஷயத்துக்கு அன்வயமாக பகவத்கீதையில 7வது அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஆண்டாள் சொல்லும் திவ்ய தேசம் என்னன்னு பார்த்துட்டு வரும். இன்றைய பாசுரத்துல 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய். இதுல தேவாதி தேவன்கிறது இந்திரனை குறிக்கிறது. இந்திரனோட அம்சமாக இருப்பது அர்ஜுனன்.
அர்ஜுனனுக்கும் போரில் பார்த்த சாரதியாக போனது நம் கண்ணன். இந்த பாசுரத்துல குறிக்கப்படும் திவ்ய தேசம் காஞ்சி மாவட்டத்துல இருக்கும் திருப்பாடகம் பாண்டவ தூதர் திருக்கோயில். இங்க பெருமாளோட பெயர் பாண்டவ தூதர், தாயார் ருக்மிணி சத்யபாமா. பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், திருமங்கை ஆழ்வார் இவ 4 பேரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. திருமங்கை ஆழ்வார் இந்த கோவிலை பத்தி சொல்லும் போது, அரவு நீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சாதே இடவதற்கு பெரிய மாமேனி அண்ட மூடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தான். பாண்டவரோட தூதராக கிருஷ்ணர் துரியோதனை பார்க்க வரும்போது ஒரு ஆசனம் அமைத்து அதுக்கு கீழே மல்யுத்தர்களை மறைச்சு வைக்கிறான் துரியோதனன். கிருஷ்ணர் அமரும் போது அந்த மல்யுத்தர்கள் கிருஷ்ணரை தாக்க வர விஸ்வரூபம் எடுத்து அந்த மல்யுத்தர்களை வதம் பண்ணினார் கிருஷ்ண பரமாத்மா. பாண்டவ தூதராக கிருஷ்ணர் வந்த போது நடந்த நிகழ்வை குறிக்கிறது திருமங்கை ஆழ்வாரோட இந்த பாசுரம். 33 அமரர்க்கு முன் சென்று, அதாவது தேவர்கள், தேவர்களோட அரசன் இந்திரன், இவ எல்லாருக்கும் கஷ்டம்னா அவளை காப்பாத்துறதுக்காக நான் வருவேன் அப்படின்னு தொடங்குறது இந்த பாசுரம். இந்திரனோட அம்சமாக வந்தது அர்ஜுனன். அதனால இந்த பாசுரத்துல குறிக்கப்படும் திவ்ய தேசம் காஞ்சி மாவட்டத்துல இருக்கும் திருப்பாடகம் பாண்டவ தூதர் திருக்கோயில். இன்னைக்கு பெருமாளுக்கு விசேஷமான நைவேத்தியம் சேமியா கேசரி. எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கும் பாசுர கோலங்கள். இன்னைக்கு எல்லாரோட ஆத்து வாசல்லையும் அழகழகாக கண்ணாடிகள் இருந்ததா, காற்று வீசும் விசிறிகளும் இருந்ததா. நாளைய பாசுரம் 23வது பாசுரம். இந்த பாசுரத்தோட குறிப்புகளை இப்ப பார்க்கலாம். நாளைய பாசுரத்துல ஆண்டாள் ஆயர் குலத்துக்கே விசேஷமான பசுக்கள் அத பத்தி சொல்றா. பசுக்கள் எப்படி பால் கொடுக்கிறது, அதனால பசுக்கள், பசுக்கள் கொடுக்கும் பால், இது இரண்டையும் குறிக்கிற மாதிரி ஒரு கோலம் போடலாம். இன்னும் விரிவாக போடணும்னா ஒரு அழகான பசுவும் கன்று குட்டியும் பால் சுரக்கிற மாதிரி, ஆயர்குலவாசிகள் கையில் வைத்திருக்கும் மாடு மேய்க்கும் கோல். நாளைய பாசுரத்துல தோற்றமாய் நின்ற சுடரே, எப்படி ஒளி சுடராக கண்ணன் இருக்கான்னு வர்ணிக்கிறா ஆண்டாள். அதனால கோலத்துல சுடரையும் சேர்த்து போடலாம். மறக்காம நீங்க போடும் பாசுர கோலங்களை எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக பகிர்ந்துக்கோங்க. திருப்பாவையோட அழகு என்னன்னா, திருப்பாவைக்கு வியாக்கியானம் சொன்ன ஒவ்வொரு ஆச்சாரியாலும் அதை ஒவ்வொரு விதமாக அனுபவிச்சிருப்பா. உதாரணமாக இன்றைய பாசுரத்துல 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய், இது கஜேந்திர மோட்சத்தை குறிக்கிறதுன்னு ஆச்சாரியர்கள் சொல்லுவா. ஸ்ரீமத் பாகவதத்துல பரீட்சித் மகாராஜாவுக்கு சுகபிரம்மர் எடுத்து சொன்ன ஒரு நிகழ்வு. தன்னுடைய முந்தைய ஜென்மத்துல இந்திரத்யும்னன் அப்படிங்கிற அரசனாக இருந்து அகஸ்திய முனிவரோட சாபத்தினால கஜேந்திரன்கிற யானையாக பிறந்து யானை கூட்டத்துக்கு தலைவனாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாளைக்கு தாகம் எடுக்க தாகத்தை தீர்த்து கொள்ளறதுக்காக தடாகத்துக்கு போறது. அந்த தடாகத்துல ஒரு முதலை கஜேந்திரனோட காலை பிடிச்சு விடுறது. காலை பிடிச்ச உடனே என்னெல்லாமோ முயற்சி பண்ணி தன்னை விடுவிக்கலாம் அப்படின்னு பிரயத்தனம் பண்றது கஜேந்திரன். நாட்கள் போயிண்டே இருக்கு. ஆனா அந்த முதலையும் விடுறதாக இல்ல, கஜேந்திரனும் தப்பிப்பதற்கு வழி இல்ல. கஜேந்திரனோட பந்துக்களும் ஒவ்வொன்னாக அந்த யானையை விட்டு போயின்னு இருக்கு. 1000 வருடம் காலம் இப்படி கஜேந்திரன் தத்தளிச்சு கடைசியில பெருமாள் மட்டும்தான் இதுக்கு ஒரே வழின்னு சரணாகதி பண்றது பெருமாள் கிட்ட. ஆதி மூலமேனு ஒரு தாமரை மலர் சமர்ப்பணம் பண்ண உடனே போட்டத போட்டபடி பெருமாள் தன்னோட வாகனமான கருடன் மேல பறந்து வந்து சுதர்சன சக்கரத்தால அந்த முதலைய வதம் பண்ணி கஜேந்திரனுக்கு மோட்சம். முழுக்க முழுக்க சரணாகதி தத்துவத்தை குறிக்கிறது கஜேந்திர மோட்சம்ங்கிற நிகழ்வு. நம்மளோட புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் சரணாகதி பத்தி நிறைய நிகழ்வுகள் பார்க்கலாம். உதாரணமாக மகாபாரதத்துல திரௌபதி மானபங்கப்பட்ட போது கடைசியில சரணாகதி தான் அவளை காப்பாத்திட்டு. எப்படியாவது தன்னை காப்பாத்தி கொள்ளலாம் அப்படின்னு அவள் முயற்சி செய்ய கடைசியில என்ன வேணா ஆயிட்டு போறதுன்னு கிருஷ்ணான்னு அபயக்குரல் கொடுத்த போது, அந்த கைகளை விட்டு அபயக்குரல் கொடுத்த போதுதான் கிருஷ்ணர் வந்து அவளை காப்பாத்தினார். இந்த சரணாகதிங்கிறது நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயம். நம்ம துயரத்துல இருக்கும் போது என்ன வேணா ஆயிட்டு போறது, பகவான் நமக்கு நல்லதையே பண்ணுவார், பகவான் இருக்கிற நம்மளை காப்பாத்துறதுக்காக அப்படின்னு நம்ம மனசுல ஆழமாக பதித்து அந்த சரணாகதி பண்றதுங்கிறது அவ்வளவு சுலபமே கிடையாது. ஆனா பகவான் மேல பக்தி செலுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதுக்கு பிரயத்தனம் பண்ணலாம். என்ன கஷ்டம் வந்தாலும் பகவான் நமக்கு இருக்குன்னு அந்த தைரியத்தோடையும் வைராகியத்தோடையும் நம்ம வாழலாம். நாளை காலை 21வது பாசுரத்துல சந்திக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. மார்கழி மாதம்னாலே வண்ண வண்ண கோலங்கள், அதுவும் இந்த மார்கழி மாதம் விதவிதமான பாசுர கோலங்கள். நம்ம நிகழ்ச்சி பார்த்து குறிப்புகள் கேட்டு நீங்க பாசுர கோலங்கள் போட்டிருந்தா அந்த கோலங்களை எங்களோட பகிர்ந்துக்கலாம் வாட்ஸ்அப் மூலமாக. 9884466986. நம்பர் மறுபடியும் சொல்றேன், 9884466986. சிறந்த கோலங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நம்ம நிகழ்ச்சியில மார்கழி மாத கடைசியில ஒளிபரப்பப்படும். நீங்க போடும் பாசுர கோலங்களும் இந்த நிகழ்ச்சியில வர ஒரு அருமையான வாய்ப்பு.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.